நீங்க வந்து 10.5க்கு இவ்வளவு பேசுறீங்களே, ஒண்ணுமே இல்ல. 27 தியாகிகள் செத்தாங்கல்ல, அவங்க செத்தாங்கல்ல, அவங்களால வந்த கட்சி தான் இது, அவங்களால வந்த கூட்டம் தான் இது, எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான் இது. அவங்கள அங்கீகாரப்படுத்தி எந்த இடத்துலயுமே நீங்க பேசல. நீங்க அவ்வளவு நல்லது பண்றவங்களா இருந்தா 27 தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு நீங்க அங்க முன்னாடி உட்கார வச்சிருந்திருக்கணும். உங்க மருமக உட்காந்துருக்காங்க, உங்க ஃபேமிலி மொத்தமும் முன்னாடி உட்காந்துருக்கு. அந்த தியாகிகளோட குடும்பத்தை நீங்க கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க, கூப்பிட்டு மரியாதை செலுத்திருக்கலாம்ல. அவங்கள அந்த 27 தியாகிகளை மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருமே பெருசா அந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அவங்கள கூப்பிட்டு காமிச்சு இவங்க தான் இந்த தியாகிகளோட குடும்பம் தான் கஷ்டப்படுது, இவங்களுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம்னு அவங்கள கூப்பிட்டு நீங்க காமிச்சிருக்கணும். நீங்க அதை பண்ணல. ஆனா எங்க அப்பா இருந்தா அதை பண்ணியிருந்திருப்பாரு. எங்க அப்பா இருக்கிற வரையிலும் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்ப செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்த 3 லட்சம் காசையுமே வேற இரட்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அதுலயும் நீங்க உங்க காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க. ஐயா கலைஞர் அவர்கள் 10.5 கொடுத்தாரு, நம்மளுக்கு வந்து இது இலவச இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதையுமே நீங்க கொச்சப்படுத்தி தான் பேசுறீங்க. அதை விட்டுட்டு ஜெயலலிதா அம்மாவை ஏடிஎம்கே ஆட்சி எல்லாரையும் தூக்கி வச்சு பேசுறீங்க. அந்த தியாகிகளை சுட்டு கொன்னது ஏடிஎம்கே ஆட்சி, எம்ஜிஆர் அவர்களுக்குள்ள சுட்டு கொன்னாங்க. அவங்கள தூக்கி வச்சு பேசுறீங்க, இவங்களை நீங்க வந்து மட்டப்படுத்தி பேசுறீங்க. இவங்களை செஞ்சவங்கள செஞ்சோம் தான் சொல்றோம். இப்ப அந்த தியாகிகள் விழுப்புரத்துல இது மணிமண்டபம் திறந்திருக்காங்க 27 குடும்பத்துக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த குடும்பத்துல கூப்பிட்டு வச்சுதான் திறந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு நீங்க அவங்களை கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, ஏன் கூப்பிடல?
நாங்க என்ன கேக்குறோம், நேத்தி நடந்த மாநாட்டுல ஐயா வந்து ஒரு 13 தீர்மானம் கொடுத்தாரு. 13 தீர்மானம் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் படிச்சாங்க. ஆனா படிச்ச தீர்மானம் எல்லாம் இந்த 10.5 ஒட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒட்டியே தான் நேற்று இருந்த தீர்மானங்கள் அனைத்துமே இருந்தது. ஆனா அந்த தீர்மானங்களை யாரை பார்த்து கேக்குறாங்க ஐயா அவர்கள்? ஏன்னா சில நாட்கள் முன்னாடி வந்து மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது, அது எடுத்தா சரியா இருக்காது, நாங்க தான் எடுத்து அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப கர்நாடகால எடுத்துட்டாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்கனாலுமே எல்லாத்தையுமே ஒண்ணு கேஸ் போட்டிருக்காங்க, இல்ல ஸ்டே வாங்கியிருக்காங்க. சரியான முறையில நாங்க தான் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அன்புமணி அவர்களோ இல்ல ராமதாஸ் ஐயா அவர்களோ என்ன பண்ணணும்னா, மத்திய அரசை பார்த்து நீங்க எப்ப எடுக்க போறீங்க, எப்ப டேட்டாவை ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இப்ப இருக்க ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை பார்த்து நீங்க ஏன் எடுக்கலன்னு கேக்குறீங்க. நான் அதே மாதிரி ஐயா அவர்கள் என்ன கேக்குறாரு, உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசணுமா அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாரு. நேத்தி மாநாட்டுல வந்து ஐயா தம்பி ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுக்கணும்ன்றாரு. நான் என்ன கேக்குறேன், இப்ப இருக்க கரண்ட் சிஎம் பார்த்து அவங்க கிட்ட இடஒதுக்கீடு கேட்காம நீங்க யார்கிட்ட ட்ரம்ப் கிட்ட போய் கேட்பீங்களா? யார் கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அதே மாதிரி மத்திய அரசு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மத்திய அரசுக்கு அழுத்தத்தை எந்த விதத்துல கொடுக்கணுமோ அந்த விதத்துல அழுத்தத்தை கொடுக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் கூட கொலாபரேட் ஆகி கொலைட் ஆகி நீங்க போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கலாம். அதை விட்டுட்டு இவங்க தான் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தவறான முறையை வந்து என் மக்களை வந்து திசை திருப்புறீங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.